கணிசி திருமண தங்க மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஐந்து இரண்டு நான்கு பெயர் மனிஷா விஐபி படிப்பு எம்பிஏ வயது இருபத்தேழு கொங்கு வெள்ளாள கவுண்டர் செம்பன் குலம் சுத்த ஜாதகம் சிம்மம் ராசி மகம் நட்சத்திரம் தொழில் விவரம் வீட்டில் உள்ளார் சொத்து வீடு பூமி நான்கு ஏக்கர் இரண்டு காம்ப்ளக்ஸ் ஐந்து சைட் மதிப்பு பதினைந்து கோடி முதல் இருபது கோடி வரை எதிர்பார்ப்பு பாரம்பரிய குடும்பம் சமதகுதி மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்கு மைத்ரிமோனி டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஐந்து இரண்டு நான்கு இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்யம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டாய் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துக்கள் நன்றி